மகர ராசி அன்பர்களே வணக்கம். மகர ராசியினருக்கு மூன்றாம் இடத்தில் ராகு, ஒன்பதில் கேது இருக்கிறார்கள். மூன்றில் உள்ள ராகுவினால் மனதில் எதையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும், புத்துணர்ச்சி ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். வேலையாட்களின் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். புதிய தொழில்நுட்ப கருவிகளில் ஈடுபாடு உண்டாகும். மனை விருத்திக்கான முயற்சிகள் கைகூடும். தைரியமான பேச்சுக்களின் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். சிலருக்கு சிற்றின்ப விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். எதிலும் நடுநிலையுடன் செயல்பட்டு ஆதரவுகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ராசிக்கு ஒன்பதில் இருக்கும் கேதுவினால் ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த செயல்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவர். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உயர் அதிகாரிகளை பற்றிய புரிதல் மேம்படும். தந்தை வழியில் ஆதரவான சூழ்நிலை தங்களுக்கு உண்டாகும். கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட தூர பயணங்களை தாங்கள் செய்ய வேண்டியிருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த மந்தமான சூழ்நிலை விலகும். அன்றாட பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். உறவுகளில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். பொருளாதாரத்தில் தேவைக்கு ஏற்ற வரவு வந்து சேரும். ஜாமீன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. பிறருக்கு ஜாமீன் தரக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, கொடுக்கவும் கூடாது. வர்த்தகம் தொடர்பான முயற்சிகளில் சிந்தித்து செயல்பட வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு வித்தியாசமான முயற்சிகளின் மூலம் உத்தியோக பணிகளை துரிதமாக முடிப்பீர். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். புதிய தொழில்நுட்ப தொடர்புகளால் திறமைகள் வெளிப்படும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பக்குவமாக தாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகும். புதிய உற்பத்திக்கான சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். அரசியல்வாதிகளுக்கு எதிலும் திரும்பி இல்லாத சூழ்நிலைதான். சற்று சிறிது நாட்களுக்கு பொறுமையாக இருங்கள், ஏழரை சனி விலகும் வரை. மற்றபடி தாங்கள் கோயிலுக்கு சென்றால் ராகுவுக்காக துர்கையையும் கேதுவுக்காக விநாயகரையும் தாங்கள் வழிபடுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். அதுவரை பொறுமை, நம்பிக்கை, விடாமுயற்சி தங்களுக்கு தேவை. வாழ்க வளமுடன்.